அதிமுகவில் இருந்தாலும் முதலமைச்சர் அப்படின்ற பதவியை வகித்தாலும் அதிமுக பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவியை வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்திற்கெல்லாம் சென்று அப்புறம் தான் வாங்கினாரு. இப்போ அடுத்த எலெக்ஷனுக்கும் அவர் தயாராகிட்டு இருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி இருக்க போகிறது திரு பாலகுமரன்?
அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி. அவர் பிறந்திருக்கிறது பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி. அதாவது அஸ்தம் அப்படின்றது உத்திரம் முடிவில் அஸ்தம் அப்படின்ற ரெண்டு கருத்து இருக்குது. இருந்தாலும் இந்த உத்திரம் அப்படின்றது பங்குனி மாதம் உத்திரம் பௌர்ணமி அனுசரித்து பிறந்திருக்கிறாரு. அந்த பௌர்ணமி யோகத்தோட கூடின அந்த சந்திரன் இப்போ அந்த அமைப்பில் பார்க்கும்போது கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மே பதினாலாம் தேதி வரைக்கும் நன்மையான ஒரு காலகட்டமாக இருக்குது. அவருடைய ஜாதக அமைப்பிலையும் குரு மேலே குரு கடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறனால நல்ல முடிவுகளை, தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அவருடைய ஜாதக அமைப்பிலையும் பார்த்தீங்கன்னா சனி தசை நடக்கும்போது இந்த அவர் பிறந்திருக்கிற லக்ன அமைப்புக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சனி திசையில முதல்வராக இருந்து இப்பொழுது புதன் திசைக்கு வந்திருக்குது. இந்த புதன் திசை அப்படின்றது கூட்டணி, ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு சேர்க்கை அப்படிங்கிற ஒரு அமைப்பு காமிக்கிறனால அது புதனை செவ்வாய் பார்க்குற ஒரு அமைப்பும் அவருடைய ஜாதகத்தில் இருக்குது. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக கராராக முடிவெடுக்கக்கூடிய தன்மையிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு இந்த புதன் திசை தொடங்கினதிலிருந்து அனுசரணையான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலகட்டத்தின் கிரகநிலை அனுசரித்து பார்க்கும்போது இந்த மார்ச் ஏப்ரலுக்கு பிறகு நன்மை தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. கூட்டணி அமைப்பதற்கான சந்தர்ப்பம் மிக பிரபலமாக இருக்குது. இந்த ஐயா பழனிசாமி சார் ஜாதகத்தில் என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, எலெக்ஷனுக்கு பிறகு அவருடைய முக்கியத்துவம் பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குங்க.
திமுகவோட அடிப்படை உறுப்பினர் அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சு சட்டமன்ற உறுப்பினர், பிறகு துணை முதலமைச்சர், தற்போது முதலமைச்சராகி இருக்கும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எவ்வாறாக இருக்க போகிறது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் தொடங்கி அஸ்த நட்சத்திரம் ஆண்டு தான். ஆனால் இனிமே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு பூரம் தான் ஜகத்தை ஆண்டுகிட்டு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பூரம் தான் ஆளும். அதாவது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுதைய முதல்வர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கண்டினியூ ஆவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை. அதே போல் வந்து எலெக்ஷன் பார்த்திங்கன்னா அந்த டேட்டை அறிவிக்கும் போது கொஞ்சம் கூட்டு கர்மான்னு சொல்கிறோம் இல்லையா, நிறைய கூட்டணிகள் அதுவும் பிரகாரமும் கொஞ்சம் மாற்றம் தரும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்திங்கன்னா இவருடைய தேர்தல் வெளியிடக்கூடியது, அதே போல் தேர்தல் நடக்கக்கூடிய நாள் அது பிரகாரமும் கொஞ்சம் மாற்றம் தரும். ஆனால் இவர்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாக பார்த்திங்கன்னா இவருக்கு முழு வெற்றிக்குரிய வாய்ப்புகள் உண்டு. பௌர்ணமி யோகம், சந்திரன் சூரியனுடைய பார்வை இருக்குது. அதே போல் வந்து ஒன்பதாம் இடமும் நல்லா இருக்குது. இவருக்கு சனி தசையில் பிறக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இவருக்கு வாய்ப்புகள் தட்டிக்கிட்டு இருக்கும். ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் அத்தனையுமே பார்த்திங்கன்னா சந்திரன் சூரியன் செவ்வாய் இது அத்தனையுமே அரசாளக்கூடிய யோகத்தை தான் இவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதமான காலம். அதே போல் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமுடையக்கூடிய காலமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும்.